எல்லாரும் பார்த்தீங்கன்னா அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க, அக்காவை ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி அவளை வீடியோக்கு ரெடியாக சொல்லியிருக்கேன். வழக்கமாக எடுப்போம்ல கண்டென்ட், அதே மாதிரி அவள் ரெடி ஆகிட்டு இருக்கா. நம்ம சும்மா போய் நான் எப்பவும் நான் வரண்டல போகல, அதே மாதிரி இழுக்கிறேன். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் வாங்க. இன்னும் கிளம்பலையே நீ?
இப்பதானே சொன்னீங்க. இரு
சொன்னீங்க இருவா. அரை மணி நேரமாக மினிக்கிட்டு இருப்பாவியே ஒரு பொம்பளை.
சொல்லி 10 நிமிஷம் கூட ஆகல, வரேன் இருங்கன்னு.
சொல்லி 10 நிமிஷம் ஆகலைன்னா எவ்வளோ நேரமாயிருன்னு சொல்லிட்டு இருக்கேன். 4:30ன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் கிளம்பி நின்றுட்டேன்.
நாலுல இருந்து எங்க சொன்ன? 10 நிமிஷம் கூட ஆகல, கிளம்ப மாட்டாங்களா?
10 நிமிஷம் கிழிச்சா 10 நிமிஷம் சும்மா கண்ணாடி முன்னாடியே நின்று மினிக்கிட்டே இருக்கணும்.
சும்மா கத்திக்கின்னு.
மினிக்கிட்டு
இப்ப என்ன மீனுக்கு நாங்க நீ பார்த்த?
இந்த மினிக்கிட்டு தானே அலையுதா?
சும்மா வாய்க்கு வந்து பேசின்னு இருக்காது போ.
ஒரு நல்ல பொம்பளைக்கு என்ன ஒரு 2 நிமிஷம் கிளம்பணும். சும்மா போட்டுக்கிட்டே இருப்பாவிய. எவ்வளோ நேரம் ஆச்சு வெளியே உனக்கு?
நானே கிளம்பி
இந்த கப்புள்ஸு நீ இல்லை எடு எடு, நீ பேசுகிற போலாங்க.
பிரவீனா இவரு எப்ப சொன்னாரு? இப்பதானே. நீ எப்ப கிளம்பு சொன்ன? இப்ப நீங்க எதுக்கு வீடியோ எடுத்துன்னு இருக்கிறீங்க?
அவன் உன் லட்சணம் தெரியட்டணும் தான். இதையும் எடுத்து போடும், இதையும் எடுத்து போடும்.
லட்சணம் நான் இப்ப ஜிங்கு ஜிங்குன்னு ஆடின்னு இருக்கிறேன்.
இந்த கப்புள்ஸ் வீடியோ பண்ணதுல நீ ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா.
லட்சணம் தெரியுது. என்ன ஓவரா பண்ணாங்க?
இதில் பிடிச்சி தாங்கு தாங்கு தாங்குன்னு எம்மா எந்திமா கிளம்புமா மேக்கப் போடுமான்னு. இல்லைன்னா நான் பாட்டுக்கு எங்கேயாட்டு போய் ப்ராங்கு எங்கன்னு சொல்லிட்டு எடுத்து நான் பாட்டு ஜாலியாக என் சேனலை வச்சுட்டு இருந்தேன்.
நீ வாய்க்கு வந்ததே பேசுங்க, நான் வரவே மாட்டேன் போ.
இவ்வளோ போட்டு ஒரே தாங்கா தாங்க வேண்டியது.
ஜாலியா வச்சுன்னு போ, நான் வரல போ, கிளம்பு.
அப்போ என்ன இதுக்கு போய் நீ சேனல் ஓப்பன் பண்ண சொன்னா என்ன யாரு வர்றேன்னு சொன்னா?
நான் அதுக்கு தான் அப்பயே வரல வரலன்னு சொன்னேன். சப்ஸ்கிரைபர்ஸ் கூப்பிடுறாங்க, அது கூப்பிடுறாங்க தெரியலப்பா.
அப்போ ஒரேடி வர்றேன்னு சொல்லணும். வந்துட்டு கிழிச்சிட்டு 4 வீடியோக்கு போயிட்டு இருந்தா சேனலுக்கு என்ன இது?
சும்மா வாய்க்கு வந்ததே பேசின்னு இருப்பீங்க. பார்த்து தானே இருக்கிறீங்க, கேளுங்களேன். போனை பூச்சி நின்று இருக்கிறீங்க இப்பதான்.
நீ இல்லை கிடக்குறா. உனக்கு தெரியும், நான் இதை அப்லோட் பண்ணுவேன் கண்டிப்பா.
வெளியே போ, நான் ஃபோன் பேச போறேன். வெளியே போ.
எதுக்கு என் வீடு நீ கிளம்பு பே. இந்த பேக்கு பிடி, உன் வீட்டுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ கிளம்பு பே.
இந்த மாதிரி சும்மா சும்மா உன் வீடு உன் வீடு நின்று இருக்காது. உன் வீடு என்ன எத்தனை போ போ அப்படி
கை கை நீட்டினேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நான் எப்படி நீட்டினேன்னு தெரியாது.
வெளியே போ தயவுசெய்து. நான் வரல, வீடியோக்கெல்லாம் வரமாட்டேன் நான்.
எப்போ வீடியோக்கு வர மாட்டேங்குன்னு நீ என்ன கணக்கில் என்ன சொல்ற எனக்கு புரியல. இதுக்கு தான் ஒரு இன்ஃப்ளூயன்சரை பசாட்டி நான் கட்டிட்டு வந்தேன்னா அவ அழகா சொல்லையே வேணாம்.
ஆமா நானும் பார்த்துன்னு இருக்கிறேன்.
அவ அவ
சும்மா இந்த இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர் உனக்கு அவ்வளவுதான். கட்டின்னு போகணும்னா புச்சா வச்சுன்னு இருக்கிறாங்க.
அதுதான் இனிமேல் கட்ட போறேன். ரெண்டாவது கட்டினாதான் அவர் என்ன சொல்ல வேணாம்ல. மேக்கப் எல்லாம் போட்டு கரெக்டாக நின்றுவா 4 மணிக்கே. இது ஒன்றும் எடுக்க தெரியாதுன்னா கட்டி மேய்க்க வேண்டியிருக்கு.
நிக்கிறான்னா போ, அப்படியே மினிக்கின்னு அப்படியே போவா, அவ கூடவே போ.
எடுத்து போடல, பேசுறது போல அடிச்சால அதெல்லாம் போடுங்க.
ஆ போடுங்க போங்க.
உன் லட்சணம் தெரியட்டும். அக்கா பேசுனப்பா
முன்னாடியே சொல்லியிருக்கணும். அக்கா அக்கான்னா அவங்களுக்கே தெரியும் யார் மேல தப்புன்னு.
முன்னாடி சொல்லணும். உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
நீ இவ்வளவு நேரம் பப்ஜி விளையாண்டு உட்காந்துருந்தீங்கல்ல,
பப்ஜி நான் விளாடுவேன். உனக்கு என்ன வேலை? நான் என்ன கிளம்புறேன்? நான் பவுடர் போடுறேன்னா மூஞ்சிக்கு என்ன போடுறேன்?
நீ இருப்ப அப்படியே
எப்படி மினிக்கிட்டு மினிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி இப்படி லிப்டிக்கு எல்லாத்தையும் தேய்க்கிறது.
சும்மா ஆடின்னு இருக்காத இங்க போ, அப்படி வெளியே போ.
அம்மா ஆடுவேன் ஆடுவேன் போடுவேன். ஏ என் வீடு நான் வாடகை கொடுக்குறேன், நீ வெளியே போ.
வெளியே போக முடியாது.
வாடகை நான்லாம் கொடுக்குறேன், நீயே கொடுக்குறா?
நீ குடுக்குறியா? நீ குடுக்குறியா?
ஆமா நானா கொடுக்குறேன்.
நீ குடுக்குறியா? போ அப்படி சும்மா.
நீ உங்க அம்மா கிட்ட இருந்தா வாங்கி கொடுத்துட்டு இருக்கா அப்போ?
ஆ, வாடகை கூட எங்க அம்மா தருவாங்க உனக்கு, எல்லாத்தையும் எங்க அம்மா தருவாங்க.
யாரு அம்மா தரணும் அப்படின்னு நீ சொல்லலாம் ரூல்ஸு.
என்ன ரூல்ஸ்?
நான் உழைச்சதுங்க, அப்ப நீ தான் வெளியே போகணும்.
அப்ப நீ சம்பாரிச்சு கொடுத்தா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டு ஆடணுமா?
நான் அப்படிதான் கேட்கணும் பே, அப்படிதான் கேட்கணும்.
நான் வீடியோக்கு வர மாட்டேன், நான் வர மாட்டேன் வீடியோக்கு, நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஏ இருக்க இருக்க வெளியே கிளம்பு. சரி பே, ஏ கிளம்பு பே. வீடியோ இருக்கணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்பு.
நான் இருப்பேன்.
உன் துணிமணியெல்லாம் அள்ளி போட்டு கிளம்பி இருந்தா போட்டு கிளம்பு.
எல்லாத்தையும் கழிச்சுன்னு இருக்காது, அதுக்கப்புறம் நீ தான் அடக்கின்னு இருக்கணும். போ அப்படி சும்மா.
நான் எதுக்கு எடுக்க போறேன்? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம்.
பெரிய இது கணக்கா அந்த ஆக்கில் தூக்கி இந்த பஸ் இந்த மேக்கப் சட்டெல்லாம் தூக்கி ஒடிச்சு போடுவோம் பார்த்துக்க.
சரி, வீடியோக்காக தான் ஏதோ ஃபன்னா பேசுறீங்க.
இதெல்லாம் என்ன இது?
ஒடிச்சுதான் நீ தர போற, அதெல்லாம் நீ கேட்காத.
இது என்னது இது? இது இருக்க போய் தானே மினிக்கிட்டு அலைகிறா.
சும்மா சும்மா மினிக்கு மின்னா மினுக்குனாங்க நீ பார்த்த.
நல்லா நானா மினிக்கி நானா மினிக்கிங்கிற மாதிரி எடுப்பேன் பே, நான் எடுப்பேன்.
இவர் வேற போனை புடிச்சுன்னு சுத்தின்னு இருக்கிறாரு, எடுக்குன்றப்பெல்லாம் எடுக்க மாட்டாரு வீடியோவை.
உன் லட்சணம் புள்ள தெரியணும்ல. அமைதியா இருக்காங்க இதுங்கிறாங்கல்ல.
அவங்களுக்கே தெரியும் இப்ப யாரு சண்டை இழுத்தான்னு.
இல்லைன்னா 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 சண்டை வந்துச்சுன்னா எங்கள் அம்மா கேட்க எனக்கு ப்ரூஃப் வேணும். இல்லை டெய்லி யாராட்டு தாங்குவாங்களா?
போ, ப்ரூஃப் காட்டு.
டெய்லி யாராட்டு தாங்குவாங்களா? இப்போ எப்படி நான் பார்த்துட்டே இருக்கேன். இந்த கிருட்டு கிருட்டு இந்த கப்புள்ஸ் ஆரம்பிச்சது ரொம்ப மோசம். கிளம்புறது கிளம்புறது தொடர்ந்து இப்படி எம்மா எந்தி எந்திங்கிறது. எப்போ போ, ஏன் எனக்கு இதான் இருக்கு, எனக்கு எரிச்சா நீ எடு, ஏ நீ எடு அப்படின்னா
ஆடின்னு இருக்காத சும்மா எல்லாம் போட்டு. நான் காலைல கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஈவினிங் வீடியோ நான் எடுத்துக்கிறேன் தானே சொன்ன நீ.
அப்போ அன்னைக்கு கண்டன் போட்டோம்ல, அன்னைக்கு கண்டன் போட்டோம்ல, அதே மாதிரி அப்போ வேலைக்கு தான் போகணும். இல்லை நர்சிங்க்கு போ, நர்சிங்க்கு போய் போ, ஊசி போட்டு வா, ஊசி போட்டு காசை கொண்டு வா.
இப்பெல்லாம் போக முடியாது, இதை வச்சுடலாம் போ.
இதை வச்சுட்டு இன்னும் உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்ப போவோம். துணிமணி எடுத்துட்டு அதெல்லாம் இதுன்னு முடிச்சுட்டு நர்சிங் வேலை பார்த்துட்டு இங்கே வா.
நான் போறேன். நான் உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் போறேன்.
எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு. நான் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். அப்போ
ம், பண்ணு பண்ணு போ.
சீன் போடுவே, நீ சீன் போடு எவ்வளோ நாளும். நான் நீ அடி, நானும் எங்கள் அம்மாவுக்கு அடிப்பேன்.
உங்க அம்மா எடுக்கல, எட்டா தானே இருக்குது. உங்க அம்மா ஏன் ஃபோன் எடுக்க மாட்றாங்க இப்போ?
உங்கள் அம்மா கடைக்கு போயிருக்கு இப்போ, இரு நானும் அடிக்கேன். நான் நீ அடி, நான் உங்கள் அம்மாவுக்கு அடிக்கேன்.
நான் ஃபோன் பண்ணிட்டு போயினே இருப்பேன். அதுக்கப்புறம் குழந்தைய பாக்குறேன், அது பாக்குறேன், இது பாக்குறேன்னு வர வரல வச்சுக்காத.
போ.
நீ உண்டு, உன் சேனல் உண்டு, இங்க உண்டுன்னு இருந்துக்கோ.
எது வருவேன், என் குழந்தை பார்க்க நான் வருவேன்.
அது வரக்கூடாது. நானே இல்லைன்ற அப்புறம் உனக்கு என்ன குழந்தை?
வரலன்னா இதுன்னு நான் இன்னொரு கல்யாணம் இன்பிளிச்சுற போது நான் முடிச்சுக்கிறேன். அப்போ இன்பிளிச்சுறேன்
ஆ, கல்யாணம் பண்ணின்னு போ. எப்ப பார்த்தாலும் இன்னொரு கல்யாணம் இன்னொரு கல்யாணம்னு சொல்லின்னு இருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் இதே பேசின்னு இருக்கிறேன்.
வே வயிற்றுல ஒன்று இருக்குன்னு பார்க்க, இல்லைன்னா மலத்தி பூரா மலத்தி அருவாமனை கொத்து தான் பார்த்துக்க.
போ, ரெண்டாவது கல்யாணம் பண்ணின்னு. இல்லைன்னா மட்டும் உன்கிட்டலாம் மனுஷன் இருக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் ரெண்டாவது கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம்.
நான் இன்னொரு இன்பிளீச்சர் நான் வச்சிருக்கேன், டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன்.
நீ வச்சுக்கோ,
பாரு நீ போனடிமா, நீ சீனு ஓட்டு, என்ன ஆனாலும் சீனு ஓட்டு ஓட்டிக்க. எடுத்து நீ எடுத்தப்ப நானும் பேசுவேன், கூட்டு போயிருங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
எனக்கு சொல்லிக்க தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
நான் எனக்கு சொல்லிக்க தெரியும் காணமா சொல்லிக்க. அறிவில் இவ்வளோ இவ்வளோ ஏச்சி ஏச்சுனா கொஞ்சம் மட்டும் சூடு சோறுனா இருந்தால் நேரத்துக்கு பேக்க கழட்டியிருப்பா. பேக்கில் துணியெல்லாம் எடுத்துட்டு
கிட்ட இருந்தா நானே போயிடுவேன். இங்க இருந்து சென்னை போனோம், யார் போவா? நீ வேணா பஸ் ஏத்தி விடு, நான் போறேன்.
போகணும் போனோம். நான் டிக்கெட் போடுறேன், இன்றைக்கி கிளம்புன்னு தான் நிற்கிறேன்.
ஆ வா போலாம், வா. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் நான் போலாம்.
நீ கிளம்பு கிளம்பு. ஓ நீ உடம்பு சாமாச்சம் உனக்கு ஒரு கும்பிடு, உன் வீட்டுக்கு ஒரு கும்பிடு போ.
நான் போய்க்கிறேன் பாப்பா, நான் போய்க்கிறேன். நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கின்னு இன்ஃப்ளூயன்சரை கட்டிக்கின்னு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடின்னு இரு கரகாட்டம் மாதிரி போ.
பேர் நான் ஜாலியாக இருப்பேன். ரெண்டாவது நான் ஜாலியாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன், நான் ஜாலியாக இருப்பேன். நீ சொல்லாலும் சொல்லனா ஜாலியாக தானே இருப்பேன். எப்பவுமே ஜாலியாக தான் இருக்கேன்.
இதுங்க வேற போனே எடுக்காத ஒரு நேரத்துக்கு. அதுக்கப்புறம் எம்மே உம்மே நீன்னு வருவாங்க. இந்த சிரிச்சுன்னா இருக்க நக்கல் பண்ணின்னு இருக்காது. என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் என்ன கிளம்பிட்டேன்.
பரவாயில்ல, நீங்கள் கிளம்பலாம்.
நீ ஃபர்ஸ்ட் வெளியே போய், தயவு செஞ்சு வெளியே போய்.
ஏய் ஏய், நான் ஆரம்பத்தில் கையை அடிச்சு போடணும் டம்முன்னு ஒரு ரெட்டியில் தாங்க மாட்டா.
எனக்கு நீ என் முன்னாடி இருந்தாலே தலைவலி. வெளியே போ. என் கை. ஹலோ,
ஹலோ.
ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்களா?
ஏ என்ன சொல்றீ?
பாரு, ஃபோன் பண்ணா அதை எடுக்க மாட்டீங்க. சும்மா சண்டை போட்டுனுக்குறான். உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டுக்கு போ.
ஆமா, நீ அப்படியே கீச்சிடுவ.
நீ எப்போ பார்த்தாலும்.
நீ அதான் நீ மட்டும்
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஹலோ,
என்ன?
இவன் எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சண்டை போட்டுன்னு இருக்கிறான். உங்க வீட்டுக்கு போ, உங்க அம்மா வீட்டுக்கு போ, உங்க அம்மா வீட்டுக்கு போ.
ஏன் அவளுக்கு இன்னைக்கு டிக்கெட் போட்டுருங்க, சரி வராது.
நீ
எதுக்கு ஏன் சண்டை போடுறாரு?
ஆ அவ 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 இதுங்க மாட்டிக்கா. அப்படியே டிக்கெட்டு போட்டு விட்டேன் இன்னைக்கு,
இந்தா பேசு, சொல்லு, குடும்ப சொல்லு.
சரிங்களா?
அவ என்ன பண்றா சொல்லுங்க.
சும்மா சும்மா சண்டைக்கு இதுங்கிற கை நீட்டுறா.
கை நீட்டுறாளா?
ஆ ஒரு பொட்டை பிள்ளை எப்படியா இருக்க?
ஏ அது எப்படி
ஒரு சொன்ன ஒரு
கை நீட்டினா நான் இப்ப நீங்க பார்த்து தானே இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண அவனை?
ஒரு ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி சொல்ல கேட்கணும்ல, சி பொண்டாட்டி புருஷன் சொல்ல கேட்கணும்ல. இதை எங்க கேக்குறா?
பேச கேட்காம நான் என்ன பண்ணேன்? நீ கிளம்புன, நான் கிளம்பி நிக்கிறேன் டீசெண்டா.
உன்னை கிளம்ப சொல்றேன், அரை மணி நேரமா மினிக்கிட்டு இருக்கா கண்ணாடி முன்னாடி நின்று வீடியோ எடுக்கணும்னா.
வந்து உன் இஷ்டமா பேசின்னு இருக்கிற. மினுக்கி மினுக்கி நின்னு இருக்காது, சும்மா மினுக்கி மினுக்கி நின்னு இருக்காது எப்ப பார்த்தாலும்.
வீடியோ எடுக்க சொன்னாங்களா?
இங்க பாருங்க, இப்பவும் அடிக்கா இவள. நான் சரி, இவ குழந்தையா?
அதான் சொல்லு. ஆ, குழந்தைதான் எங்களுக்கு அவ.
ஆ குழந்தை தானே. அப்படியே நீங்க செல்லம் கொடுக்க போய் தான் இப்போ இங்கேயும் இருக்கா. செல்லத்தெல்லாம் ஊரோட வச்சுக்கணும், அங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ, எதுக்கு ஊரோட எப்படி வச்சுன்னு இருப்பாங்க ஊரோட?
ஏ நீ சிரிக்கிறியே, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு டிக்கெட் போட்டாச்சு, 9:30க்கு பச்சு.
இல்ல பேசுறது. ம்.
சரிங்களா? பேக்கெலாம் துணி வச்சு எடுத்து வச்சுக்கிறா.
ஆ சொல்லுப்பா.
அதான் என்னதான் பண்ணுன்னு தெரில, ஒரே துன்பமாக இருக்கு.
அவ கொஞ்சம் மேக்கப் பண்ண சொன்னா அவ 2 ஹவர்ன்றது 3 ஹவர் கூட எடுத்துப்பா.
3 ஹவர் எடுத்துப்பாளா?
அது அதுக்கு மேல
3
ஆமா, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சனியை பிடிச்சி போனை வை,
நான் அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? வீடியோ எடுக்கணும் அப்போ நான் 8 மணிக்கு தான் வீடியோ எடுக்க முடியும்.
ம். அது குழந்தை அடிக்கிறீங்களா, திட்டுறீங்களா, சண்டை போடுறீங்களா?
யாரு? அவ தான் என்ன அடிச்சா? நீ குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்றியா? அடி ஃபுல்லாக நான் வாங்குறது.
ம். அது எப்படி அடிக்கலாம்?
நல்லா
குடுங்க அவகிட்ட.
கேளுங்க. குடிவே
தூக்கி போடுற வேலை வச்சுக்காது. சும்மா
ம், லூசு, அதுக்கு அடிப்பியா? வாயில சொல்லு.
சும்மாவே எப்பவுமே டெய்லி இப்படி தாங்க சண்டை போட்டுன்னு இருக்கிறான். உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டுக்கு போ. நீ
உழவு பாரி வைக்காத, உழவு பாரி வைக்காத.
ம்.
அதுக்கே நான் அதுக்கு
நீங்க வந்து என்னை கூட்டின்னு போங்க, என்ன ஆமா.
டெய்லி டெய்லி உங்கள்கிட்ட சண்டை போடுறாவளோ?
அடிக்கூடாதுல்ல சொல்லு.
அடிச்சு காதை உடச்சிடுவேன். டெய்லி சண்டை போடுற மாதிரி இந்த எம்மா நடிப்பு.
ஆ? நம்ம என்ன
கண்ணீரில் வரணும், கண்ணில் கண்ணீர் வரணும். ஆனால் வராது. பிடிக்காதவ பிடிக்காது. உங்கள் அம்மாவுக்கு போன் அடிச்சுதுன்னு வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகிறோம்.
உனக்கு நான் எங்க வீட்டுக்கு தானே போனேன், உனக்கு நான் எங்க வீட்டுக்கு தானே போனேன், நான் போய்க்கிறேன் விடு.
எங்கே போகிறோம்? வீட்டுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? வீட்டுக்கு போகிறோம்.
போயிட்டு தயவு செஞ்சு ம்
சும்மா தானே. இங்கே பாரு, இவ்வளோ நேரம் எடுத்ததுக்கு இங்கே பிராங்கு தான். ஏய்
எல்லாம் உள்ள இருக்கிறது தான் வெளியே வரும்.
சும்மா தானே, இங்கே இரு. அங்கே பாரு. இல்லை எதுக்கு இவ்வளோ நேரம் கட் பண்ணாமல் எடுக்க போகிறான் அவன் சண்டையை விளக்கு பிடிக்காம?
இந்த ஃபோன் பண்றாங்க.
நான் வெளியே வச்சுட்டு தான் சொல்லிட்டு வந்தேன் வீட்டில் இருந்தா. ஹலோ,
ஹலோ,
ஆ எவ்வளோ கூட்டு போறீங்களா எப்படி?
நீ மேரேஜ் பண்ணிக்கணும், கூட்டுன்னு போறியா கூட்டுன்னு போறீங்கன்னா என்னப்பா அது? அது எப்படி கூப்பிட்டு வந்துட முடியும்?
இல்லை இல்லை இல்லை, சும்மா சும்மா தான் வீடியோ
சொல்லு அதுகிட்ட.
ஆ?
எடுத்துட்டு இருந்தோமா.
ஓ அப்படியா?
ஆ அதனால தான். அவங்க அம்மா எடுக்கல போலுக்கு, அதான் அக்கா உங்களுக்கு அடிச்சிருக்கா.
அப்படியா?
வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தோம், ப்ராங்க் வீடியோ.
போயிட்டு
அது இவளுக்கு தெரியாது. ஆ அதான் உங்களுக்கு உடனே போன் அடிச்சிட்டா. அதான் சும்மா வீடியோக்கு தான் இன்னைக்கு ஃபுல் வீடியோ எடுக்கணுன்ட்டு இருந்தேன். அதான் அவ வேற அந்த இதுன்ற மினிக்கிட்டு இருந்தாளா,
திருப்பி திருப்பி
அதான் இதை வச்சு எடுத்துருன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துட்டேன். அது ஆ சரி.
புரியல எனக்கு. கவிதா கிட்ட கொடுங்க.
அது புரிய. ஹலோ,
ஏன்னா ஆந்திராக்காரங்க மாதிரி இருக்கப்பா எனக்கு. இது என்ன தமிழ் தானே பேசுகிறேன்னா அதே புரிய மாட்டேங்கான். ஆந்திராக்காரன் கேரளாக்காரங்களுக்கு கூட நான் பேசுகிறது புரிஞ்சிருக்கும்.
இப்ப என்ன?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னா அழுதுட்டு ஓடி இருப்பா. அங்கே எப்படியாட்டு இப்போ ஹுன்னு ப்ராங்குன்னு சொன்னோன்னே சிரிப்பு வருது.
லைட்டா ஏ வரோம், ஒன்றும் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராங்கு வந்து முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தை இதுன்னா அழுதுட்டு அடுத்து எங்கள் அம்மாவுக்கு போன் அடிப்பா, அங்கே போன் அடிப்பா. கடைசியில் எல்லாரும் என்ன தான் வந்து திட்டுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி நடந்திருக்கு சின்ன சின்ன பிரச்சனை, அதுலேயே அனுபவப்பட்டாச்சு. சரி பிள்ளைதாச்சி பொம்பளை ஒப்பாரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விட்டேன். இல்லைன்னா பிடிச்சி திரும்ப திரும்ப கழுத்து திருப்பி விட்டுருப்பேன் ஒரு குத்துல, முதுகு பக்கம் வந்துடும் கழுத்து. அடிக்கா பார்த்தீங்களா சுயரூபம் இப்படி தான் இருக்கும். நான் டெய்லி வீடியோ கிளம்பும் போது இப்படி தான் கத்திட்டு கிடப்பா.
இல்லைங்க, நான் என்ன டென்ஷன் பண்ணிட்டாங்க.
பார்த்துங்க, இல்லைன்னா
இல்லைன்னா நான் ரொம்ப அமைதியான பொண்ணு தான்.
கொத்தி விட்டுருவேன். சரிங்களா? இப்போ நீங்கள் அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க, அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் என்ன ப்ராங்க்னு நம்மளுக்கு தெரியாது. திரும்பி நம்ம வீடியோ அதில் வச்சுட்டு எடுப்போம். அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் பொய்ன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அது எப்படி கேமரா அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதான் நேரடியாக கிளம்பும் போதே ஒன்று பண்ணி விட்டுரும் அப்படி பண்ணிட்டாச்சு. என்ன ஆனால் அழுதுனதெல்லாம் பொய், கண்ணீர் வரல, சும்மா மூக்கு எஃபெக்ட் சவுண்டு.
எனக்கு வந்துச்சு கொஞ்சம்.
உனக்கு வரும், உனக்கு வரும், சும்மா வரும். சரிங்க, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.